தொண்டர்களை பார்த்து பயப்படுறவர் உண்மையான தலைவர் கிடையாது தொண்டர்களுக்கு பாதுகாப்பு தர்றவர் தான் உண்மையான தலைவர் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் சமீபத்தில் நடந்த சம்பவத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஆதரவாகவும் பல பேர் பேசிட்டு வராங்க விஜய்க்கு எதிராகவும் பல பேர் வந்து பேசிட்டு வராங்க இப்போ அதுக்கு வந்து ஒரு சின்ன உதாரணமா நம்ம சொல்லணும் அப்படின்னா சத்யராஜ் அவர்களுடைய பையன் ஆனா சிவராஜ் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் ஆதரவாக தொடர்ந்து வந்து குரல் கொடுத்துட்ருக்காரு இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா அவர் வந்து சோசியல் மீடியாவில் ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணார் என்ன அப்படின்னா குஷி படத்தில் விஜய் வந்து ஒரு டைலாக் சொல்லுவார் என்ன மட்டும் இல்லை என் இமேஜை கூட அவங்களால வந்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி வில்லன் கிட்ட விஜய் பேசக்கூடிய அந்த ஒரு டைலாக்கை இவர் வந்து சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணார் அப்போ விஜய்க்கு ஆதரவாக சப்போர்ட்டாக தான் வந்து சிபிராஜ் வந்து இருக்கார் இவர் ஒரு உரம் இந்த மாதிரி இருக்க உடைய மகள் பார்த்தீங்க அப்படின்னா திவ்யா சத்யராஜ் அவங்க வந்து விஜய்க்கு எதிராக வந்து சில கருத்துக்களை வந்து சொல்லியிருக்காங்க இவங்க வந்து திமுக தகவல் தொழில்நுட்ப அணி துணை செயலாளராகவும் வந்து இருக்காங்க அதில் வந்து தொண்டர்களை பார்த்து பயப்படுறவர் வந்து தலைவன் வந்து கிடையாது தொண்டர்களுக்கு பாதுகாப்பு தான் உண்மையான தலைவன் அதே மாதிரி மக்களை ஆளை நினைக்கிறவன் வந்து உண்மையான தலைவன் வந்து கிடையாது மக்களுக்காக பல வருஷமாக தான் உண்மையான தலைவர் அப்படிங்கிற மாதிரி விஜய்க்கு எதிரான விமர்சனத்தை அவர் மேலே வந்து முன் வச்சுருக்காங்க அவங்க பேசின வீடியோவை இப்போ நம்ம பார்ப்போம் எல்லாருக்கும் வணக்கம் நான் திமுகவின் தகவல் தொழில்நுட்ப தொழில்நுட்பியின் மாநில துணை செயலாளர் திவ்யா சத்யராஜ் ஆனால் நான் இன்றைக்கி அரசியல்வாதியாக பேச வரல ஒரு நியூட்ரிஷனிஸ்டாக ஒரு ஊட்டச்சத்து நிபுணராக சில விஷயங்கள் சொல்லணும்னு தோணுச்சு கரூர் கூட்டம் மாதிரி ஒரு கூட்டத்தில் நீங்கள் ரொம்ப நேரம் வெயிலில் போது உங்கள் சுகர் லெவல்ஸ் ட்ராப் ஆகலாம் நீங்கள் டீஹைட்ரேட் ஆகலாம் ஃபெயிண்ட் ஆகலாம் சுகர் லெவல்ஸ் ட்ராப் ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஒரு சாக்லேட்டோ ஸ்வீட்டோ கையில் எடுத்துக்கலாம் டீஹைட்ரேஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஒரு பாட்டில் ஸ்க்ராப் வச்ச வாட்டர் பாட்டில் வாங்கிக்கோங்க ஏன்னா நீங்கள் ரொம்ப நேரம் நிற்கிறதுனால ஷோல்டரில் போடுற மாதிரி வாட்டர் பாட்டில்னால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அந்த வாட்டர் பாட்டிலில் நீங்கள் எலெக்ட்ரால் சாஷே வருது அது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் அதை மிக்ஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படி இல்லைனா வெள்ளம் ஒரு ஸ்பூன் வெல்லம் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் ஆர் நீங்கள் சால்ட் அண்ட் லெமன் மிக்ஸ் பண்ணி தண்ணியில் மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிங்கன்னா உங்களுக்கு டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கும் விஜய் சாரோட பாடி கார்ட்ஸ்க்கு ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் ஒரு பழைய வீடியோவில் உங்கள் பாடி கார்ட்ஸ் ஒரு தொண்டரை வேனுக்கு மேலே இருந்து தூக்கி வீசுறத பார்த்தேன் அந்த பையனுக்கு ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி ஆயிருந்தாலோ ஹெட் இன்ஜுரி ஆயிருந்தாலோ அவன் கோமாக்கு போயிருந்தாலோ அவனுக்கு லைஃபே போயிருக்கும் உங்கள் தொண்டர்களை பார்த்து பயப்படாதீங்க தொண்டர்களை வீசாதீங்க தொண்டர்களை பார்த்து பயப்படுறவர் உண்மையான தலைவர் கிடையாது தொண்டர்களுக்கு பாதுகாப்பு தான் உண்மையான தலைவர் மக்களை ஆளணும்னு நினைக்கிறவர் உண்மையான தலைவர் கிடையாது மக்களுக்காக பல வருஷமாக வாழ்கிறவர் தான் உண்மையான தலைவர் நன்றி வணக்கம்